வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழக அரசியலில் முதன்முறையாக திமுகவுடன் தேமுதிக கூட்டணி, எடப்பாடிக்கு ஜெர்க் கொடுக்கும் வாரிசு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா என்பது போல தமிழகத்தில் அரங்கேறப் போகிறது மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம். இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்காத தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி துவங்கி இருக்கும் நிலையில் இந்த ஒரு தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதமே இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு முனை போட்டி நிலவும் சூழலில் திமுக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கும் முன்பிருந்தே முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது. இதன இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுதைய சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மமக, மஜக, தவாக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள், கட்சிகள் திமுகவுக்கு ஆதரவு ஆதரவாக இருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து இரண்டு முறை திமுக ஆட்சி அமை அமைந்ததில்லை. அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்களில் அதிமுக தோற்றதும் இல்லை என்ற வரலாற்றை தொடர வைக்க எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக முயற்சித்து வருகிறார். ஆனால் கூட்டணி தாம் பிரச்சாரத்திற்குரியதாக இருக்கிறது பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. தற்பொழுதைய சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகார பூர்வமாக இருக்கிறது. மற்றபடி கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த தேமுதிக, பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை கூறவில்லை. இந்த நிலையில் பாமகவில் உட்கட்சி விவகாரம் மிகப்பெரிய சீரியஸாக போய்க் கொண்டிருக்கிறது. கூட்டணி தொடர்பாக முடிவு யார் எடுப்பார் என்ற குழப்பம் நிலவுகிறது. ராமதாஸ் திமுக கூட்டணிக்கும் அன்புமணி அதிமுக கூட்டணிக்கும் செல்ல வேண்டும் என விரும்புகின்றனர். உட்கட்சி மோதல் முடிவுக்கு வந்தால் தான் கூட்டணி தொடர்பான இறுதி முடிவை எடுக்க முடியும். இது ஒருபுறம் இருக்க தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் நிலவியது. ஏற்கனவே சொன்னது போல மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக அதிமுக மீது தேமுதிக அதிருப்தியில் இருக்கிறது. மக்களவை சீட் தருவதாக உறுதி அளித்த கடிதம் தரப்பட்டதாகவும் நாகரீகம் கருதி அதனை வெளியிடவில்லை என premalathavijayakanth கூறியிருந்தார். ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் கூட்டணி தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியை பலவீனம் அடைய செய்ய அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு அழைப்பதுதான் பொருந்த பொருத்தமாக இருக்கும் என திமுக தலைமை விரும்புகிறது. இதற்காக தேமுதிக வாரிசு நிர்வாகியுடன் பேச்சு நடத்தி உள்ளது திமுக தலைமை. கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலை சந்தித்த போது ஒரு எம்பி தொகுதியை கூட பெற முடியவில்லை. மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் கிடைக்கவில்லை என்பதால் மிகவும் அதிர்ச்சியில் இருக்கிறாராம் அந்த வாரிசு. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் ஐந்து எம் எல் ஏவாவது கிடைப்பார்கள். அல்லது திமுகவிடம் கேட்டு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பெறலாம் என்பதுதான் அந்த வாரிசின் திட்டம். இந்த நிலையில் வாரிசின் திட்டத்திற்கு மூத்த தலைவர்கள் ஒப்புதல் தெரிவிக்கவில்லையாம். திமுகவை எதிர்த்து ஆரம்ப கட்ட ஆரம்பிக்கப்பட்ட கட்சிதான் தேமுதிக. Vijayakanth இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததும், இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் மக்கள் நலன் கூட்டணி, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் தனி கூட்டணி, அதற்கு முந்தைய தேர்தல்களில் தனித்து போட்டி என தேமுதிக இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைத்ததில்லை. மேலும் கல்யாண மண்டபம் இடி இடிப்பு உள்ளிட்ட விவகாரங்களில் திமுக தலைமை மீது Vijayakanth குடும்பம் கோபத்தில் இருக்கிறது. இருந்தபோதும் வாரிசின் எதிர்காலம் கருதி இந்த முடிவை எடுப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தனது மாமா மூலம் திமுக தலைமையிடம் வாரிசு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் என்கின்றனர் விவரம் அறிந்த திமுகவினர். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.